உன்னோட ஆயுதத்தை பிடி. ஆ, வச்சுட்டு விளையாடு போ. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வண்டிக்கு வந்து பொட்டு வச்சாச்சு. இங்கே இருங்க குட்டி பாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆயுத பூஜை அதுமா சும்மா வந்துட்டு கதவுக்கு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டு இருக்கோம். தியா பாப்பா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. அதுவும் பொட்டு வைக்கிறதுக்கு ரெடியாக ஆளை வந்துட்டு இருக்காங்க. இங்கே இருங்க, சாமிக்கெலாம் பொட்டு வச்சிட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா இங்கே இருங்க, சாமிக்கெலாம் எல்லாமே ரெடியாக பொட்டு எல்லாமே வச்சு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சுங்க. இத்தனை நாள் ஏன் நம்ம சேனலில் வீடியோ வரலன்னு எல்லாம் கேட்டிங்கன்னா, பாப்பா வினோதா வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க, அதனால தான் வந்து வீடியோ வரல. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும், எல்லாம் வாட்ச் பண்ணுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஊருக்கு போயிட்டு நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். ஒன்றும் பெருசாலாம் பண்ணல. சரி சாமிக்காச்சும் பூவு அப்புறம் பொட்டு எல்லாம் வச்சு சும்மாச்சும் சாமி கும்பிடலான்ட்டு தான் கும்பிட்றோம். ஏ பாப்பா வண்டிக்கு பூ பொட்டு வைக்கலையா? ஏ இங்கே ஒரு பைக் ஒன்று நிற்கிது பாரு, குட்டி பைக்கு. ஆ மஞ்சள். ஆ. ஏ பாப்பா பைக்குக்கு பொட்டு வைக்குதுடா. தியா பாப்பா ஏ உன் வண்டிக்கு பொட்டு. பெரிய வண்டி தான், அந்த மஞ்சள் கலர் டீ வை மீடுக்கு கீழே கரண்டியை கடிக்காதா? ஆ, இன்னும் ஒரு பொட்டு அப்படியே சுற்றி விட்டு வச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. தியா பாப்பா இங்கே இரு, உன் வண்டிக்கு பொட்டு வைக்குது இன்னைக்கு ஆயுத பூஜை. நம்ம வாங்கின புது வண்டினா இது ஒன்று தான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வண்டி தான் வாங்கணும், கூடிய சீக்கிரத்தில் வாங்குவோம். இங்கே இருங்க, இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வண்டிக்கு வந்து பொட்டு வச்சாச்சு. இங்கே இருங்க, குட்டி பாப்பாவுக்கு வந்து பொட்டு வச்சாச்சு. ஏ பாப்பா சாமி கும்பிடலாமா? ஆ ஏய் இங்கே இரு, டிவி மும்முரம் பார்க்குறியா? போலாமா? சரி ஏந்திரிங்க, வாங்க சாமி கும்பிடலாம் வாங்க. உடையாங்க உடையாங்க, ஆயுத பூஜை. உன்னோட ஆயுதம் எங்க? ஒரு பொம்மை வண்டி ஒன்று இருக்குமே. ஏ அந்த பாப்பாவோட புழு பொம்மையை கூட ஆயுதத்துக்கு. ஏறு உன்னோட ஆயுதம் இந்தா, இவனை வச்சுக்க, இவனுக்கு ஒரு பொட்டு வைக்கலாம். ம் ஏ இவனுக்கு ஒரு பொட்டு ஒன்று வச்சுட்டு போ. சும்மா இந்த வச்சுட்டு போ, ஒன்றே ஒன்று இந்த புழுவுக்கு மட்டும். பாப்பாவோட ஆயுதம் தான். நம்ம சாமி கும்பிட்டா அருவா சுற்றிலு எல்லாத்தையும் வச்சு கும்பிடலாம். இன்னைக்கு சிம்பிளாக தானே கும்பிட்றோம். சும்மா பாப்பாவுக்கு மட்டும் இதை ஒன்று ஒன்று வச்சுட்டு போ. ஒரு விரல்ல வந்து வச்சுட்டு போ. ஒடியா ஒடியா காட்டு போ, அம்மாட்ட போய் காட்டு, ஓடு, பொட்டு வச்சு விடு, ஓடு. வருது பேரு, வருது பேரு. ஆ ம் இந்தா உன்னோட ஆயுதத்தை பிடி. ஆ வச்சுட்டு விளையாடு போ.
சாமி கும்பிடுங்க. தியா பாப்பா, போ போ, ஓடு. ஆ, போ போ. ஆ, சாமி கும்பிட்றா. ஏ, அங்கே இரு, கையை கை, ஏ, கையை எப்படி கொண்டு வருது பாரு. சாமி கொண்டு வா. பேப்பரை எடுத்துருச்சு, அதுக்குள்ளே பேப்பர் பார்க்கவும். இங்கே பாரு. ஏய், ஏதோ எடுத்து வாயில் வைக்குது.
அது அது மாரி ஒரு விளையாட்டு.
இங்கே இரு, அங்கே இரு, சாமி பாரு, சாமி பாரு. சாமி தொட்டு கும்பிடு போ. ம் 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 ம். ஏய், வழக்காக வச்சிருக்குது. ஆ, கும்பிட்டியா? ஆ, இங்கே திரும்ப இங்கே. ம். எல்லாம் ஊருக்கு போயிட்டு நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. அதனால தான் வந்துட்டு இவ்வளோ சிம்பிளாக கும்பிட வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைன்னா நல்லா சூப்பராக பண்ணியிருப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க. ஒரு வழியாக வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. தியா பாப்பா, எங்க இரு?
பாய் சொல்லு.
பாயா? ஏன் இத்தனை நாள் வீடியோக்கு வரல?
பாய்.
ஊருக்கு போயிட்டோன்னு சொல்லு. வேற ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு வேற போயிட்டோம். நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டே சரியாக 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமாச்சும் டெய்லியும் தியா பாப்பா என்னென்ன பண்ணுறாங்கன்ற வீடியோ வரும். கன்ஃபார்ம் பார்த்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இங்க இருங்க.
பாய் சொல்றா, எப்படி பாய் சொல்லணும்?
பாய் சொல்லு.
பாய் சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டா, சொல்ல மாட்டாளா?
பாய் சொல்லு.
பாய் சொல்ல, பாய் சொல்ல மாட்டியா?
பாய் பாய்.
பாய் பாய்.
இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுதா? சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ வரும், வாட்ச் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லிடு. பாய்டா.